விட்டீங்கனால அந்த கால்வலியுடைய அற்புதம் என்ன ஆயிடுறீங்க? இழந்து போயிடுறீங்க. அப்ப நீங்க என்ன சொல்றீங்க? என் கால்வலி பெருசு, ஆனா கர்த்தர் என்ன பண்றாரு? என் கால்வலியை சுகமாக்க மாட்டாருன்னு நீங்க என்ன பண்றீங்க? சோர்ந்து போயிடுறீங்க. நீங்க எப்படி இருக்கணும்? எனக்கு கால்வலி இருக்குது பரவாயில்ல, ஆனாலும் நான் ஆராதிக்கிற தேவன் என் கால்வலியோடு பெரியவரா இருக்கிறார். இதே கால்வலியில நான் போறேன், கர்த்தர் என் கால்வலியை சுகமாக்க வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்க, அந்த அம்மா என்ன சொன்னாங்கன்னா, 4 மணிக்கு அவங்களால ஏஞ்சி வர முடியல. தன்னம்மா முந்தா நேத்து அவங்களால 4 மணிக்கு ஏஞ்சி வர முடியல. அவ்வளோ டயர்டு, அவ்வளோ இதா இருந்துச்சு. ஆனாலும் பாருங்க, பரவாயில்ல நம்ம போலாம். எனக்கு என்ன பண்ணாரு, இந்த கை ஷேக்கிங்ல இருந்து ஆண்டவர் விடுதலை கொடுத்தாரு. பரவாயில்ல, இதுல இருந்து விடுதலை கொடுத்த தேவன் மீதியா இருக்கிற பிரச்சனையில இருந்து கூட கர்த்தர் எனக்கு விடுதலை கொடுக்க வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்க, அந்த பலவீனத்துல ரெடி ஆயிட்டு வந்தாங்க. வந்து பாருங்க, மீதியா இருக்கிற அந்த வீசிங்கும் எடுத்துட்டாரு, இரும்பலும் எடுத்துட்டாரு. கர்த்தர் இன்னைக்கு சுகமா ஆண்டவர் மாத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படிதான் சொல்ற சிஸ்டர். என்னன்னா, நீ கர்த்தருக்காக வைராகமா இருக்கும்போது கர்த்தர் உங்களை என்ன பண்ணுவாரு? என்ன பண்ணுவாரு? உங்களுக்கு வைராகமா நின்று கர்த்தர் அற்புதத்தை செய்ய வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, 30